அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிரியருடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்டாயிலையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து குரு வக்ரம் அப்படிங்கிற நிலையை பற்றி பார்க்க போறோம். கிரகத்திலே ஒரு சிறப்பான கிரகம் அப்படின்னா இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம்னா அது குரு மட்டும்தான். அந்த குரு வக்ரமா இருந்தா என்ன குணங்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். யாருக்கெல்லாம் உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கும் அவங்களோட முக்கியமான நாலு குணங்களை எதிர்பார்க்கலாம். ஒன்று, குழந்தைகள் மீது அதீத எதிர்பார்ப்பு இருக்கும். குழந்தைகளை அப்படி வளர்த்தணும், குழந்தைகளை இப்படி வளர்த்தணும், குழந்தைகளை அப்படி பண்ணணும். குழந்தைகள் அதுக்கு குவாலிட்டியா இருக்காங்கிறத பத்தி இவங்க கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு, உதாரணமா குழந்தை வந்து ஒரு ஐம்பது மார்க் எடுக்குதுன்னா அந்த குழந்தை எப்படியாவது டாக்டர் ஆக்கியிருக்குன்னு போராடிட்டு இருக்காரு. யாருக்கெல்லாம் குரு வக்ரமோ அவங்க வாழ்க்கையில அறுபது சதமான மூளை குழந்தைகளுக்கு மட்டும்தான் யோசிக்குது. ஆனா அந்த குழந்தைங்க அதுக்கு ஒருத்தா வளர்ந்துட்டு இருக்காங்கன்னா இருக்கிறது இல்லை. ஸோ முதல்ல நம்ம என்ன செய்யணும், குரு வக்ரமா இருக்காங்க குழந்தைகளை வளர்ப்ப நாம கையில் எடுக்காம குழந்தைகளுக்கான செலவை கையில் எடுத்துட்டு குழந்தை வளர்க்குற வேற ஆளுகளை ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஒரு ஹாஸ்டலை விடலாம், ஒரு டியூஷன் சென்டரை விடலாம், அதுதான் சரியா இருக்கும். இவரே நேரம் நிற்கும் போது அந்த குழந்தைக்கு பக்கத்துல போகும்போது அந்த குழந்தைய அதிகமா கசப்புகளை கொடுத்து வலிகளை கொடுத்து குழந்தைகள்கிட்ட பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பு அது கொடுத்துருது. விதி நம்பர் ஒண்ணு. விதி நம்பர் ரெண்டு, குழந்தை மேல இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான பாசம் மற்றவங்க மேல ஈஸியா வெறுப்பு தட்ட ஆரம்பிச்சிருது. ஸோ அவங்க என்ன செய்யலைன்னா குழந்தைகள் மேல காட்டக்கூடிய அந்த கண்மூடித்தனமான பாசத்தை உட்காந்து ரியலைஸ் பண்ணி எது கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு காட்டுறது சால சிறந்தது. அப்படி எதை வேணாலும் பையனுக்கு கொடுத்துடலாம் பொண்ணு கொடுத்துடலாங்கிறத தப்பான அபிப்பிராயமா இருக்கும். மூணாவது, இவங்க வாழ்க்கையில மிச்சமா இருக்க வாழ்க்கை பொருளாதாரத்தை தேடுறதும் அந்த தேடின பொருளாதாரத்தை குழந்தைகளுக்கு பராமரிக்கிறது முக்கியமான விதியா இருக்கு. குருவுடைய காரகத்துவங்கள முக்கியமான காரகத்துவம் பெரும்பணம், ரெண்டாவது குழந்தைகள், மூணாவது கௌரவம். அப்போ குழந்தைகளுக்காக அவங்களோட மூளை அதிகமா வேலை செய்யுது. ரெண்டாவது பொருளாதாரத்தை தேடுறதுக்கு மட்டுமே முக்கியமான காலகட்டத்தை நிறைய இழந்துடுறாங்க.
இவங்களோட யோசனைகள் எல்லாத்துக்கும் சிறப்பா இருக்கும். ஆனா அவருக்கு மட்டும் அது பயன்படவே பயன்படாது. இவர் இதை செய்யுங்கன்னு சொன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. அது தன்னை எடுத்து தனக்குத்தானே அது முடிவெடுத்தாருன்னா தப்பு தப்பா முடிவாயிடும். அது குரு வக்ரமா இருக்கிறவங்களுக்கு நடந்துக்கிற கதி. மூணாவது, கௌரவத்துக்காக நிறைய இழந்துடுறாரு. இது கௌரவம், அது பண்ணா கௌரவம், இது பண்ணா கௌரவம், அது சரின்னு சொல்லி கௌரவத்துக்காக அலைகிறார். ஸோ இந்த குரு வக்ரமா இருக்கக்கூடியவங்க குழந்தைகளுக்கு கூடிய வளர்ப்பு, குழந்தைகளை கவனிக்கிற திறனை கவனமா வச்சுக்கணும். அது குழந்தைகளை காயப்படுத்தாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறது, சேமிக்கிறதையும் கவனமா பார்த்துக்கணும். மூன்றாவது, தேவையில்லாத வெட்டி கௌரவம் தேவையில்லைங்கிறத உணர்ந்தே ஆகும். நாலாவது, சமூக அந்தஸ்து. இந்த அந்தஸ்து நமக்கு வேணும்னு சொல்லி ஓடி கதிக்கு போனவங்க நிறைய பேர். நாளும் ரொம்ப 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 முக்கியம். பெரிய லெவலில் பொருளாதார உயரத்துக்கு போயிட்டு ஒரே நொடியில வேணான்னு வர்றதுக்கு இந்த குரு வக்ரம் முக்கியமான காரணமா இருக்கு. ஒரு பெரிய பதவிக்கு கஷ்டப்பட்டு முன்னேறி மேலே போவார். திடீர்னு ஒரு நைட்ல முடிவு பண்ணி வேணான்னு கீழே வந்துடுவார். ஸோ இது ரெண்டுமே தவறு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ இந்த நாளே கவனம் செலுத்துறவங்க தன்னோட வாழ்க்கையில ஒரு பொற்காலமான வாழ்க்கை அவங்களால வாழ்ந்துட பார்த்துட முடியும். இவங்க குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னுக்கு குழந்தைத்தனமா இருந்தாலும் குழந்தை பிறந்து போட்டு அதீதமான ஒரு அறிவு இருக்கிறதா நினைச்சு குழந்தைகளை காயப்படுத்துறாங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை இன்னொரு உதாரணமா எடுத்துக்கலாம். அந்த பொண்ணு ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்குது. அந்த பொண்ணு அந்த குழந்தைய நல்லா வளர்த்தரணும்னு அதீத நம்பிக்கையோட போராடிட்டு இருக்கு. அதே நேரத்துல அவர் குரு வக்கரம் இல்லை, அவர் குழந்தை வளர்ந்தா போதும்னு நினைப்பாரு. இங்க இந்த குழந்தை வளர்ப்புல சண்டை வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேத்துக்கும் குரு வக்கரமா இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போய் குழந்தைக்கு அதை பண்ணி கொடுக்கணும், இதை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அந்த பொருளாதாரத்தை பெருக்கல கவனம் செலுத்தி குழந்தை வளர்ப்பை தவற விட்டுடுறாங்க. ஸோ இந்த குரு குரு வக்கரமா இருக்கக்கூடிய ஜாதகங்கள் குழந்தை வளர்ப்புல, பணம் சம்பாதிக்கிறதுல, அந்தஸ்து சேமிக்கிறதுல மூணு குத்த தன்னுடைய மூளையை அதிகமா செலவழிக்கிறாங்க. அவங்க இதுல கொஞ்சம் நம்மை தன்னைத்தானே சரி செய்துக்கிட்டா வாழ்க்கையோட நேரம் நிறைய மிச்சப்படும் அப்படிங்கிறது என்னுடைய நிதர்சனமான அனுபவம் உண்மை. அதை தொடர்ந்து நீங்களும் அதை பயிற்சித்து பாருங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான உண்மை இந்த வக்ரகிரகம் செய்யுதுன்னு. வக்ரகிரகங்கள் வந்து இயல்பிலேயே அதிக அறிவுகளை தரக்கூடியது, அதிக சேமிப்பை கொடுக்குறது. ஆனா அதை வந்து உங்க சின்ன சின்ன விஷயங்களை தப்பா பயன்படுத்திக்கிறாங்கிறது இந்த பதிவோட முக்கியமான நோக்கம். ஜோதிடம் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம gkastro விதிகளை எடுத்து ஆய்வு செய்து அருமையா பலன் தரக்கூடிய விதிகளை சொ தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்க, கட்டாயம் அது நிதர்சனமான உண்மையா இருக்கணும். குரு வக்ரமா இருக்கிறவங்க குருமுகமாக உபாசனை பெற்று அந்த உபாசனை பெற்ற மந்திரத்தை தொடர்ந்து நல்ல விதமா பயிற்சித்து வரும்போது நல்ல வாழ்க்கையில முன்னேற்றத்தை திறம்பட தருகிறது. அதனால அவங்க குருமுகமாக ஒரு உபாசனை மந்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
குரு வழிபாடை தொடர்ந்து செய்யலாம், தீப வழிபாடை தொடர்ந்து செய்யலாம். இது செய்யறது மூலியமாக தன்னுடைய ஆன்மாவோட எனர்ஜி லெவல் அதிகமாக இருந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்க சிறப்பான வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போவாங்க. தன் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போறதுல முக்கியமான பங்கு அது இருக்கும். ஸோ இந்த உங்களுக்கு மந்திர உபாசனை பெறுவது சால சிறந்தது அப்படிங்கிறது என்னோட அனுபவம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விதியை எடுத்து அந்த விதியில் என்னென்னலாம் நடைமுறை உண்மையில் இருக்கோ அதை தொடர்ந்து சொல்லிகிட்டே வரோம். அது உங்க பயன்பட்டவங்களுடைய கருத்துக்களை திரும்ப திரும்ப சொல்லும்போது ஒரு மேலும் மேம்படுத்திக்கிட்டே வரோம். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற எங்களுடைய முயற்சியில யாராவது ஜோதிடம் படிக்கணும் வரும்னா கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். வரப்போற ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஆன்லைன்ல நடக்க காத்திருக்குது. இந்த ஜோதிடத்து பாடத்திட்டங்கள் வந்து எந்த விதமான கணிதங்களும் இல்லாமல் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கும். யாரெல்லாம் படிக்க தோன்றோ தாராளம் படிங்க. ஜோதிடம் படிப்பதற்கு முன் படித்ததற்கு பின் உங்களோட மனநிலை பாருங்க, கட்டாய மாறுபாடு இருக்கும். உங்களை நீங்களே இன்னொரு ஆளை பார்த்து இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான லைஃப் அது கொடுக்குங்கிறத நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்சரையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.